Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டிஎன்பிஎஸ்சி எழுதுகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோ. அதாவது இந்த வீடியோவில் நாம் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் ஃபஸ்ட்டு டேர்ம் தமிழில் முதல் இயல் தமிழ் தேனில் அமுத தமிழ் வந்து ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துட்டோம். இப்போ முதல் இயலில் இரண்டாவது கவிதை பேழை தமிழ் கும்மி அப்படின்ற டாப்பிக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். நுழையும் முன்னில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டமாடி கும்மி அடித்து பாடி ஆடுவது தான் வந்து கும்மி அடி பாட்டு. இதில் வந்து நம்ம தமிழை வந்து போற்றுவோம், தமிழ் பெருமையை வந்து பேசுவோம், அதை பற்றி இந்த பாடலை பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு, கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி, நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. ஃபஸ்ட்டு ஸ்டான்ஸால் என்ன சொல்ல வராங்கன்னா, இளம் பெண்களே தமிழோட புகழ் வந்து எட்டு திசையில் பரவுற அளவுக்கு கைகளை கொட்டி கும்மி அடிப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஊழி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம் பெரும் ஆழிப்பெருக்கிற்கும் காலத்திற்கும் முற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். செகண்ட் ஸ்டான்ஸால் என்ன சொல்ல வராங்கன்னா, பல நூறு ஆண்டுகளை கண்டது தமிழ்மொழி, அறிவு ஊற்றாகிய நூல்களை பலவற்றையும் கொண்ட மொழி. அது மட்டும் இல்லாமல் பெரும் கடல் சீற்றங்கள், அப்புறம் கால மாற்றங்கள், அதாவது சுனாமி, நிலநடுக்கம் போன்ற எல்லா காலத்தையும் தாண்டி தமிழ் மொழி வந்து அழியாமல் இருக்குது அப்படின்னு நிலைத்திருக்கிற மொழி அப்படின்னு சொல்கிறாங்க. தேர்ட் ஸ்டான்ஸா, பொய் அகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டருக்கும் உயிர் மெய் புகட்டும் அறமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வெளி காட்டிருக்கும் அப்படின்னு பெருஞ்சித்திரனார் பாடியிருக்காரு. தேர்ட் ஸ்டான்ஸால் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, தமிழ் வந்து பொய்மையை வந்து அகற்றும் மொழி, அது வந்து நம்ம மனசில் அறியாமையை வந்து நீக்கும் மொழி, அன்புடைய பலரின் இன்பம் தரும் பாடல்கள் வந்து தமிழ் மொழியில தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உயிர் போன்ற உண்மையான மொழி வந்து நம்மளுடைய தமிழ் மொழி, உயர்ந்த அறத்தை தவறு தரும் மொழி நம்மளுடைய தமிழ் மொழி, இந்த உலகம் சிறந்து வாழ்வதற்கான வழிகளையும் காட்டும் மொழி நம்மளுடைய தமிழ் மொழி அப்படின்னு சொல்லி பெருஞ்சித்திரனார் இந்த பாடலை முடிக்கிறார். இப்போ வந்து சொல்லும் பொருளும், ஆழி பெருக்கு அப்படின்னா கடல்கோள், மேதினி அப்படின்னா உலகம், ஊழி அப்படின்னா நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டு அப்படின்னா உள்ளத்தில் இருக்கிற அறியாமை தான் உள்ள பூட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பாடலின் பொருள் வந்து பாடல் வாசிக்கிறப்பயே பார்த்துட்டோம். இப்போ வந்து நூல்வெளி. இந்த பாடல் இயற்றியது வந்து பெருஞ்சித்திரனார். இவருடைய இயற்பெயர் மாணிக்கம். இவர் வந்து பாவலரேறு அப்படின்ற ஒரு சிறப்பு பெயராலையும் அழைக்கப்படுவார். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இதெல்லாம். அது மட்டும் இல்லாமல் இவர் கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் அப்படின்ற நூல்களை இயற்றியுள்ளார். நோட் பண்ணிக்கோங்க. கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம் அப்படின்ற நூல்களை இயற்றியுள்ளார்.
தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம் அப்படின்ற இதழ்களை இயற்றியுள்ளார். நூல் எது, இதழ்கள் எதுன்னு கரெக்டாக பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது இவர் வந்து தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் இவர். இந்த பாடல் வந்து நமக்கு எதுலேருந்து வந்திருக்குன்னா கனிச்சாறு என்னும் நூலில் வந்து இடம்பெற்றிருக்கு. இது வந்து எட்டு தொகுதிகளாக வெளியே வந்திருக்கு. இது வந்து தமிழ் உணர்வு நிறைந்த பாடல் அப்படின்னு சொல்லிடுறாங்க நூல்வழியில். இப்போ வந்து வாணிதாசன் இயற்றிய பாடல்கள் கற்பவை கற்ற பின்ல இருக்குது, அது பார்க்கலாம். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி ஊன் தோன்றி உயிர் தோன்றி உணர்வு தோன்றி ஒளி தோன்றி ஒளி தோன்றி வாழ்ந்த அந்நாள் தென் தோன்றியது சாரி தேன் தோன்றியது போல மக்கள் நாவில் செந்தமிழே நீ தோன்றி வளர்ந்தாய் வாழி. இந்த பாடலில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த வானம் தோன்றி, அதுக்கப்புறம் இந்த மண் தோன்றி, மலைகள் தோன்றி, அப்புறமா உயிர் தோன்றி உணர்வு தோன்றி அந்த அந்த நாள்லே தேன் மாதிரி எங்களுடைய நாவலை செந்தமிழே நீ தோன்றினாய், நீ வந்து வாழ்க அப்படின்னு சொல்லிட்டு வாணிதாசன் வந்து பாடுறாரு. இந்த பாடலுக்கு ரெண்டு வரி கொடுத்துட்டு இவ இந்த பாடல் யாரால் பாடப்பட்டது அப்படின்னு கேட்டால் வாணிதாசன். இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து மதிப்பீடு. தாய்மொழியில் படித்தால் டேஷ் அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். அதுக்கு அடுத்தது தகவல் தொடர்பு முன்னேற்றத்தில் டேஷ் சுருங்கிவிட்டது. மேதினி சுருங்கிவிட்டது. மேதினினா என்ன? சொல்லும் பொருளும்ல பார்த்தோமே, மேதினி அப்படின்னா உலகம். அதுக்கு அடுத்தது செந்தமிழை வந்து பிரிக்க சொல்கிறாங்க. அன்னைக்கே நான் சொன்னேன் செந்தமிழ் அப்படின்றது ஒரு பண்பு தொகை. பண்பு தொகையை நம்ம பிரிக்கிறப்ப நடுவில் மை விகுதி வரணும். அப்போ செந்தமிழை பிரித்தா செம்மை கூட்டல் தமிழ். அதுக்கு அடுத்தது பொய் அகற்றும். பொய் அகற்றும் இந்த சொல்லை வந்து பிரித்து எழுதணும். பொய் அகற்றும் அப்படின்ற சொல்லை நம்ம பிரித்து எழுதணும்னா பொய் கூட்டல் அகற்றும். அதுக்கு அடுத்தது பாட்டு கூட்டல் இருக்கும். இந்த சொல்லை வந்து சேர்த்து எழுதுனா நமக்கு கிடைக்கிறது வந்து பாட்டிருக்கும். அதுக்கு அடுத்தது எட்டு கூட்டல் திசை. இதை வந்து நம்ம சேர்த்து எழுதுனா நமக்கு கிடைக்கிறது வந்து எட்டு திசை. அதுக்கு அடுத்தது நயம் உணர்த்துகள் என்ன சொல்கிறாங்கன்னா, பாடலில் இருக்கிற முதல் எழுத்து ஒன்று போல் வருவது மோனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாம் எழுத்து ஒன்று போல் வருவது எதுகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறுதி எழுத்து ஒன்று போல் வருவது இயைபு. இது வந்து பாடலில் எங்கெங்கே இருக்குது அப்படின்றத வந்து கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. பாடலுக்கு போகலாம். இதில் வந்து முதல் எழுத்து ஒன்று வருவது மோனையா, கொட்டுங்கடி கோதையரே அப்படின்னு இருக்கா, கொட்டுங்கடி கோதையரே. அதுக்கு அடுத்தது எட்டு திசையிலும் எட்டிடவே மோனை. அதுக்கு அடுத்தது எதுகை பார்த்தீங்கன்னா கும்மி கும்மி. அதுக்கு அடுத்தது வந்து இயைபு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கொட்டுங்கடி கொட்டுங்கடி. ஒரே வார்த்தை ரிப்பீட் ஆனாலும் மோனை எதுகை இயைபெல்லாம் தப்பு இல்லை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மோனைனா அடி இல்லைனா சீரில் வந்து முதல் எழுத்து ஒன்றி வருவது, எதுகைனா அடி இல்லைனா சீரில் இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, இயைபுனா இறுதி எழுத்து ஒன்றி வருவது. அதுக்கு அடுத்தது தா குருவினா பாருங்கள், தமிழ் மொழியின் செயல்களாக கவிஞர் கூறுவன யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழி வந்து பொய்மையை வந்து அகற்றும், நமக்கு வந்து அறத்தை கொடுக்கிற மொழி, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய அறியாமையை வந்து நீக்கும். அதுதான் இதோடைய ஆன்சர். செகண்ட் கொஷின் வந்து செந்தமிழின் புகழ் எங்கெல்லாம் பரவ வேண்டும் என்று கவிஞர் கூறுகிறார்? நம்ம செந்தமிழுடைய புகழ் எட்டு திசைக்கும் பரவ வேண்டும் அப்படின்னு நம்மளுடைய கவிஞர் கூறுகிறார். அதுக்கடுத்து சிறுவினா, கால வெள்ளத்தை எதிர்த்து நிற்கும் மொழி தமிழ் என்று கவிஞர் கூறுவதன் காரணம் என்ன? ஏன் வந்து கவிஞர் வந்து கால வெள்ளத்தை எதிர்த்து நிற்கும் மொழி தமிழ் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, பல கால மாற்றங்கள், கடல் சீற்றங்கள், சுனாமி, நிலநடுக்கம் போன்ற பல கடல் சீற்றங்கள், அது மட்டும் இல்லாமல் கால மாற்றங்கள்லையும் தமிழ் வந்து அழியாமல் நிலைத்திருக்கும் மொழி அப்படின்றத இதோடைய ஆன்சர். செகண்ட் கொஷின் வந்து தமிழ் கும்மி பாடலின் வழி நீங்கள் அறிந்து கொண்டவற்றை உம் சொந்த நடையில் எழுதுக. தமிழ் கும்மி பாடல்லேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க அப்படின்றத உங்கள் சொந்த நடையில் எழுதலாம். சிந்தனை வினா வந்து தமிழ் மொழி அறியாமையை எவ்வாறு அகற்றும்? தமிழ் மொழி வந்து நம்மளுடைய அறியாமை எவ்வாறு அகற்றும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழ் மொழியை படிக்கிறப்ப நம்ம உள்ளத்தில் இருக்கிற அறியாமையை நீக்கி நமக்கு வந்து அறிவு வரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழியை படிக்கிறப்ப உச்சரிப்பிலிருந்து எல்லாமே நமக்கு வந்து கரெக்டாக வரும். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மொழி அப்படின்றது நம்மளுடைய அறியாமையை போக்கும் மொழி, நமக்கு அறிவு தரும் மொழி அப்படின்னு சொல்லி இதோடைய ஆன்சர். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.